Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு கெஸ் த எமோஜியில் கொடுக்கப்பட்டுள்ள இமேஜை யூஸ் பண்ணி அது என்ன ஊரில் ஃபேமஸ்னு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து டிகிரி காஃபி. இது எந்த ஊரில் ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கும்பகோணம் டிகிரி காஃபி. இது தாஜ்மஹால். தாஜ்மஹால் எந்த இடத்துல ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஆக்ரா. பூட்டு. பூட்டு எந்த ஊரில் ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை திண்டுக்கல். திண்டுக்கல் பூட்டுன்னு சொல்லுவோம்ல, அதான். மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ எந்த ஊரில் ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மதுரை. மதுரை மல்லி. அல்வா எந்த இடத்துல ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை திருநெல்வேலி. திருநெல்வேலியில் தான் அல்வா ரொம்ப ஃபேமஸ். முறுக்கு எந்த ஊரில் ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மணப்பாறை. மஞ்சள் எந்த ஊரில் ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஈரோடு. பட்டுப்புடவை எந்த ஊரில் ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை காஞ்சிபுரம். பனியன் சொன்னதும் நமக்கு எந்த ஊர் ஞாபகத்தில் வரும்? கண்டுபிடிங்க. Time starts now. விடை திருப்பூர். தலையாட்டி பொம்மைன்னு நமக்கு சொன்னதும் எந்த ஊர் ஞாபகத்தில் வரும்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். Time starts now.
விடை தஞ்சாவூர். லட்டு லட்டு எந்த ஊரில் ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை திருப்பதி. மாம்பழம் எந்த ஊரில் ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சேலம். சார்மினார் எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஹைதராபாத். இந்த கோல்டன் டெம்பிள் எந்த இடத்துல ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை அமிர்தசர். அஜந்தா குகை எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மகாராஷ்டிரா. விக்டோரியா மெமோரியல் எந்த இடத்துல ஃபேமஸ்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கொல்கத்தா. ஹவா மகால் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஜெய்ப்பூர். குதுப் மினார் எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை டெல்லி. இந்தியாவின் கேட்வே எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மும்பை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.